ஆன்லைன் பட்டாசு வர்த்தகம் மூலம் மோசடி நடைபெறுவதால் ஆன்லைன் பட்டாசு விற்பனை வெப்சைட்டுகளை தமிழக சைபர் கிரைம் காவல்துறை முடக்க வேண்டும் என பட்டாசு விற்பனையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பட்டாசு உற்பத்தி பாதிப்பால் தீபாவளி பண்டிகைக்கு பட்டாசு விலை உயரும் எனவும் தகவல். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பாக ஆன்லைன் பட்டாசு விற்பனை குறித்து விளக்க கூட்டம் நடைபெற்றது. இதில் சிவகாசி மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பட்டாசு வர்த்தகர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஆன்லைன் பட்டாசு விற்பனையால் நடைபெறும் மோசடி குறித்தும் இதனால் நேரடி வியாபார பாதிப்பு குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்தை தொடர்ந்து தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பின் தலைவர் ராஜ சந்திரசேகரன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
குதிரை வண்டி தான் இருந்தது. ஸோ ரோட்ல மனுஷங்க கொண்டுட்டு போயிடும் அப்படின்னு ஒரு பயம் வந்தது. அப்ப கார் மேனுஃபேக்சருக்குலாம் ஒரு பெரிய தடையாவே இருந்தது. அப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, ரெட் பிளாக் வண்டிக்கு முன்னாடி நீங்க காரே வச்சிருந்தாலும் உங்க வண்டிக்கு முன்னாடி ஒருத்தர் ஓடிட்டே இருக்கணும். ஒரு சிகப்பு கொடியை பிடிச்சி கார் வருது, கார் வருது.
ஆன்லைன்ல இருக்கு, ஒருமே கிடையாது. வியாபாரம் அதாவது இது வந்து குறையவே கிடையாது, அதிகம் தான்.
சரி சரி, லிங்கப்பன்
உங்க வேலையை போட்டு
எனக்கு கம்ப்யூட்டரே கிடையாது அண்ணாச்சி.
லிங்கப்பன்
அண்ணாச்சி, எனக்கு கம்ப்யூட்டரே கிடையாது. என் கடையில கம்ப்யூட்டரே கிடையாது. பில்லிங் மட்டும் தான், பில்லிங் சாஃப்ட்வேர் மட்டும் தான் வச்சிருக்கேன்.
சரி லிங்கப்பன் லிங்கப்பன், உங்க கேள்விக்கு இந்த கார்த்திட்ட விடை கேட்போம். இந்த வாட்ஸ்அப்ல ஆர்டர் எடுத்தா அது தப்பா ரைட்டா?
வெப்சைட் போட்டு அதுல பிரைஸ் லிஸ்ட் போட்டு இல்ல, ஒண்ணு ஒண்ணு நான் சொல்லுங்க. வெப்சைட் போட்டு சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லை, இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். இல்ல இல்ல சொல்லிடுறேன். ஆன்லைன் ஆர்டர்னா என்ன அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். இதுல சொல்லியிருக்காங்க இல்லையா, ஆன்லைன் ஆர்டர் எடுக்கிறது அண்ட் சேல்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எதை சொல்றாங்க, ஆன்லைன் ஆர்டர். ஆர்டரை எப்படி எடுக்கிறீங்க? இதை நான் போட்டோல எழுதி கையில எழுதி வாட்ஸ்அப்ல அனுப்புனா அது ஆன்லைன் ஆர்டரா? கிடையாது. ஏன்னா அது மேனுவல் ஆர்டர், கரெக்டுங்களா? இதே ஒரு செயலி, ஒரு நான் விலை போடலாம், நூறு ரூபா பொருள் ஒண்ணு ஆட் பண்ணிட்டேன், ஆட் பண்ணியாச்சு. இரநூறுவா பொருள் ஒண்ணு ஆட் பண்ணிட்டேன், ஆட் பண்ணியாச்சு. மொத்தம் எத்தனை ரூபா வந்துருச்சு. இது எனக்கு டிஜிட்டலா ஆர்டர் வருது, சரிங்களா? டிஜிட்டலா ஆர்டர் வரும்போது அதுதான் ஆன்லைன். தெளிவா இருக்குங்களா?
கிளியர் ஆயிடுச்சா? கார்ட் வச்சிருந்தாதான் ஆன்லைன், வெப்சைட் வச்சிருந்து ஆர்டர் எடுத்தா அது ஆன்லைன் கிடையாது. இன்னொரு டவுட்,
இப்ப ஒரு நிமிஷம்.
ரேட்ஸ் லிஸ்ட் பண்ணலாமா?
பிரைஸ் லிஸ்ட் போடலாம், போடலாம், போடலாம்.
நீங்க நீங்க பிரைஸ் லிஸ்ட் எது வேணாலும் நீங்க போன்ல போட முடியும். ஆனா ஆர்டரை டிஜிட்டலா
அதை நான் இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்லயும் மார்க்கெட் பண்ணலாம்.
அதுவும் பண்ணலாம்.
எடுக்கிறது தான் ஆன்லைன்.
பணம் வாங்கக்கூடாது, அது மூலமா ஆர்டர் வர, அது மூலமா வாங்குறது ஆன்லைனா இல்லையா? அது ஆன்லைன். என்ன அணுக மின்னணு தானே அதுவும்.
டிஜிட்டலா நம்ம வந்து ஆர்டர் இல்ல இல்ல ஒண்ணு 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 சொல்றேன். ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம மெயில்ல அவங்க இன்பாக்ஸ்ல போய் பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, மெயில்ல ஒரு ஒரு லிங்க் அனுப்பி அதுல ஆர்டர் எடுத்தா டிஜிட்டலா ஆர்டர் எடுக்கிறது தப்பு. இதே ஒரு பேப்பர்ல எழுதி அதை நீங்க வாட்ஸ்அப்லயோ இல்ல மெயில்லயோ எடுத்தா அது ஆன்லைன் கிடையாது. மெயில்லயே ஆன்லைன்ல கார்ட் ஆர்டர் பண்ற மாதிரி இருந்ததுன்னா அது ஆன்லைன்.
சரி, ரைட், அது கிடையாது.
இதே.
இன்னைக்கு தமிழ்நாடு பட்டாசு வணிகர் கூட்டமைப்பு சிறப்பு செயற்குழு கூட்டம் சிவகாசியில் நடைபெற்றது. இந்த தமிழ்நாடு முழுக்க இருந்து சுமார் நூறு செயற்குழு உறுப்பினர் மேலே கலந்துருந்தாங்க. வருகிற தீபாவளி பண்டிகை நெருங்கி வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த ஆன்லைன் வணிகம், அதுக்கு மேலே உரிமம் இல்லாமல் ஒரு சில பட்டாசு வியாபாரம் நடைபெறது குறித்து ஆலோசனை கூட்டம், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யறது குறித்து ஆலோசனை கூட்டம் நடந்தது. இன்னைக்கு ஆன்லைன் வணிகம் உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டிருக்குது. அதை மேற்கொண்டு எப்படி உச்சநீதிமன்றத்தில் அதுக்கான கிளாரிஃபிகேஷன் என்ன செய்யறது அப்படிங்கிறத குறித்து நம்ம இன்னைக்கு ஆலோசனை பண்ணியிருக்குது. அதே மாதிரி உரிமம் இல்லாமல் பட்டாசு வணிகம் செய்யக்கூடாது, அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் முயற்சி பண்ணி பேசிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு வந்து இது வரைக்கும் தற்காலிக பட்டாசு உரிமங்கள் இன்னும் வழங்கப்படாமல் இருக்குது. அது உடனடியாக கொடுக்கணும். நிரந்தர பட்டாசு உரிமங்கள் தீபாவளி இந்த ரெண்டு மாதம் இருக்கும்போது இன்னும் கொடுக்காம இருக்காங்க. இதை பல கூட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கான உரிமங்களும் நிரந்தர பட்டாசு உரிமங்களையும் உடனடியாக வழங்கணும், தற்காலிக பட்டாசு உரிமங்களையும் சீக்கிரம் வழங்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது சிவகாசி. உச்ச நீதிமன்றம் வந்து ஆன்லைன் பட்டாசு வணிகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சிருக்கு. அது வந்து உச்ச நீதிமன்றத்தில் உத்தரவுப்படி, இடைக்கால உத்தரவுப்படி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில பேர் எந்த விதமான உரிமமும் பெறாமல், எந்த ஒரு ஜிஎஸ்டி கிடையாது, லைசன்ஸ் கிடையாது, பட்டாசு விற்கிறதுக்கான லைசன்ஸ் கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது, இருப்பு வைக்கிறதுக்கான இடம் கிடையாது, அப்படி வச்சு பண்றாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா எக்ஸ்ப்ளோசிவ் வெடிபொருள் சட்டப்படி எப்படின்னா, ஒரு பட்டாசு வியாபாரம் பண்றோம்னா அதுக்கு ஒரு இடம் இருக்கணும். அந்த இடத்துல வச்சு உரிமம் பெற்று தான் சட்ட பண்ணணும் இருக்குது. ஆனால் அது இல்லாமல் நிறைய பேர் பண்றாங்க. அதை வந்து அரசாங்கம் தவிர்க்கணுங்கிறதுக்காக எங்களுடைய கூட்டமைப்பு கோரிக்கை வச்சிருக்கு. அதை கண்டிப்பாக தவிர்க்க தான் செய்யணும். இதை வந்து எப்படி தவிர்க்கணுங்கிறத வந்து அரசாங்கம் தான் அவங்க சைபர் கிரைம் மூலமாக இப்படி மூலமாக செய்ய முடியும். இதை நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம செய்ய முடியும். ரெக்வஸ்ட் தான் பண்ண முடியும். அரசாங்கத்துக்கு நாங்கள் கோரிக்கை கொடுத்துட்ருக்கோம். எல்லா வணிகரோட நலனுக்காக கோரிக்கை கொடுத்துட்ருக்கோம்.
ஆர்டர் எப்படி எடுக்கிறாங்க? அரசாங்கம் எந்த வழியில நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அரசு என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, வெப்சைட் அரசாங்கம் செய்ய வேண்டிய உச்ச
அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை?
மூலமா எடுக்கக்கூடாது.
நீதிமன்ற அரசாங்கம் செய்ய வேண்டிய உச்ச நீதிமன்றத்தில் தடை இருக்குது. அதுபடி அது வந்து சைபர் கிரைம் மூலமா ஏதோ இந்த வெப்சைட்டை வந்து நிப்பாட்டணும். அதுதான் அரசாங்கம் செய்யக்கூடியது. அது நடவடிக்கை எடுக்கணுங்கிறத எங்களுடைய வேண்டுகோள். பல பிரச்சனைகள் வருது இன்னைக்கு ஆன்லைன் வணிகத்தினால. பார்த்தீங்கன்னா இப்போ சிவகாசி வந்து மற்ற ஊர்லேயும் இன்னைக்கு ஆன்லைன் வந்துருச்சு. இன்னைக்கு சிவகாசியில் மட்டும் தான் ஆன்லைன் வணிகம் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க ஆன்லைன் வணிகம் இருக்குது. நீங்கள் இன்னைக்கு வந்து யாருமே லைசன்ஸே கிடையாது, பட்டாசுல லைசன்ஸே கிடையாது. ஒரு வியாபாரிட்ட போய் சில்லறையாக வாங்கிட்டு வர்றாங்க. ஏன்னா ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் ஆர்டர் இன்னைக்கு வந்துடுது, அது சாயந்தரம் டெலிவரி பண்ண போகிறாங்க. அவங்கள ஆர்டர் வந்தப்போ என்ன தேவையோ யார்கிட்டயா பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வராங்க, அவங்க வீட்டில் வச்சே பேக் பண்ணுறாங்க. இது ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மொத்தத்துக்கும் பட்டாசு வியாபாரிகளுக்கு தான் பாதிக்கும். அதுக்காக தான் நாங்கள் ஆன்லைன் வணிகம் இருக்கக்கூடாதுன்னு மெயினாக சொல்கிறோம். இல்லை, அரசாங்கம் செய்யக்கூடியது அதுதான். வெப்சைட்டை முடக்கிதான் பட்டாசுங்கிறது.
பட்டாசு விற்பனையாளர்கள் வந்து தங்களுடைய விளம்பரத்தை வந்து ஆன்லைன் மூலியமா தான் பண்றாங்க.
இப்போ எப்படி ஆன்லைன் ஆன்லைன் சூதாட்டத்தை தடை பண்றாங்க, ஆன்லைன் சூதாட்டத்தை தடை பண்றாங்க, அது எப்படி அரசாங்கம் செயல்படுவாங்க அவங்களுக்கு தான் தெரியும். அது மாதிரி இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிற அரசாங்கம் தான் முடிவு பண்ணி செய்யணும். விளம்பரம் விளம்பரங்கிறது வந்து யாரும் தவிர்க்க முடியாது. எந்த ஆன்லைன் ஆகட்டும்,
ஆன்லைன் மூலியமா தான் அவங்களுடைய வெப்சைட்ல தான் அது எல்லாமே பண்றாங்க. இந்த மாதிரி எங்கள்ட்ட பட்டாசு இருக்குன்னு சொல்லி விற்பனையாளர்கள் தான் பண்றாங்க.
ஓப்பனாக சொன்னா இன்னைக்கு ஆன்லைன் விளம்பரம் சீப்பாக இருக்குது எல்லாத்துக்கும். இன்னைக்கு ஒரு பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும், டிவியில் விளம்பரம் கொடுக்கணும், லட்சத்தில் வருது, கோடியில் வருது. ஆனால் ஆன்லைன் விளம்பரம் யூடியூபருக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறாங்க, ஆன்லைன் வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க, விளம்பரப்படுத்திடுறாங்க, பிரபலமாயிருது. லட்சம் லைக்ஸ் வருது, ரெண்டு லட்சம் லைக்ஸ் வருதுங்கிறாங்க. அப்போ அது வந்து நம்ம பட்டாசு தொழில் மட்டும் கிடையாது, எல்லா தொழிலும் இன்னைக்கு வந்து ஆன்லைன் விளம்பரம் இருக்குதான் செய்யுது. அதனால ஆன்லைன் விளம்பரத்தை தவிர்க்க முடியாது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஆன்லைன் வணிகம் அதை வந்து முறைப்படுத்தணும். இப்படிதான் செய்யணும், பட்டாசு உரிமை வச்சிருக்க தான் செய்யணும், உரிமை வச்சிருந்து ஜிஎஸ்டி கரெக்டாக கட்டுறாங்களா அதெல்லாம் பார்க்கணும். அரசாங்கத்துக்கு வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் போறதுனால ஏகப்பட்ட இழப்பு இருக்குது. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட சிவகாசி, விருதுநகர், மதுரையிலிருந்து சுற்றுவட்ட மாவட்டங்களுக்கு போகிற பார்த்தீங்கன்னா பல கோடிக்கு வந்து போகுது. போன தீபாவளி டயத்தில் மதுரையில் வச்சு கிட்ட பல லாரிகள் நிப்பாட்டினாங்க. ஆனால் பட்டாசு லாரியை நிப்பாட்டுற ஜிஎஸ்டிக்காக நிப்பாட்டின உடனே அதை ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா அங்கே எங்கே போய் ஸ்டோரேஜ் பண்ணுறது, பட்டாசு ஸ்டோரேஜ் பண்ணால் அதுக்கு ஒரு இடம் வேணும். வீட்டை அவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்லையோ எங்கேயும் வைக்க முடியாது. அதனால ஏதோ ஒரு கேஸை போடுறாங்க, போட்டு அனுப்பிச்சு விட்றாங்க. அதனால கவர்மெண்ட் வந்து இழப்பு வருது. ஆன்லைனில் பண்ணுறவங்களை வந்து கிட்டத்தட்ட வந்து நைன்டி நைன் பர்சன்ட் ஆட்கள் வந்து எந்த விதமான உரிமம் கிடையாது, ஜிஎஸ்டி இல்லாமல் தான் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருந்து எங்கள் உறுப்பினர்லாம் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மாவட்டம் வந்திருக்காங்க, கோயம்புத்தூர்லேருந்து பெருந்தரெல்லாம் வந்திருக்காங்க, சேலத்துலேருந்து வந்திருக்காங்க, பெருநகரத்துல இருந்து நிறையா வந்திருக்காங்க. பெரிய சிட்டி, ஏன்னா அவங்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப பாதிப்பு பெரிய சிட்டியில் வந்து. ஏன்னா உரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கடைசியில தான் கொடுக்குறாங்க, தற்காலிக உரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் கிடைக்கும் போது மக்கள் முன்னாடியே வாங்கி வச்சிருவோம் அப்படிங்கிறத வாங்க. நிரந்தர உரிமை கொடுக்க மாட்டாங்க, இருக்கிற நிரந்தர உரிமை புதுப்பிச்சு தரலையே. போன மார்ச் மாசம் கொடுத்த உரிமங்களே இன்னும் புதுப்பிச்சு தரல, அப்ப எப்படி வாங்குவாங்க? அப்ப பட்டாசரி வருமா வராதா, வாங்குறதா வாங்க முடியாதாங்கிற அளவுக்கு இங்க நிலைமை இருக்குது. நிச்சயமா எல்லாத்துக்குமே பாதிக்கப்படுது. ஆன்லைன் வணிகம்னா பட்டாசு மட்டும் கிடையாது, நீங்க இந்த எல்லா வணிகமே வந்து ஆன்லைன் வணிகத்தினால
பட்டாசு தோராயமா எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு? எவ்வளவு எவ்வளவு கோடி இழப்பீடு இழப்பு
அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட எங்களோட சேல்ஸும் முப்பது பர்சன்ட் குறையுது. இன்னும் அந்த அளவுக்கு கிளியராக டேட்டா இல்லை. குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் நூறு கோடி வியாபாரம் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
சரி,
கண்டிப்பாக இந்த வருஷம் விலை அதிகரிக்க வாய்ப்பு நிறையாவே இருக்குது.
எவ்வளோ
என்ன காரணம், தட்டுப்பாடு நிறையாவே இருக்குது. இன்னைக்கு பொதுமக்களுக்கும் பட்டாசு மேலே ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஒரு பண்டிகைன்னா நல்லா சிறப்பாக கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு பொருளாதாரம், மக்களோட பொருளாதாரம் நல்லா வளர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வந்து நாடு முன்னேற்றத்தின் பாதையில் போயிட்டு இருக்கிறனால அரசாங்கமும் நாட்டை முன்னேற்றத்துக்காக எல்லா வழியும் பண்ணுறாங்க. இன்னைக்கு எந்த தொழில்துறையாகட்டும் நல்லா வளர்ச்சியோட தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு அரசு சீரிய முயற்சினா இன்னைக்கு பதினோரு பர்சன்ட் வளர்ச்சின்னு சொல்றாங்க. இந்திய அரசு வந்து இந்தியாவோட வளர்ச்சி வந்து கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வளரும் போது மக்கள் கையில பணப்பழக்கம் ஜாஸ்தி இருக்கும். பணப்பழக்கம் இருக்கும்போது கண்டிப்பா அவங்களுடைய திருவிழா பண்டிகைகள் நல்லா கொண்டாடுவாங்க. அதனால நம்ம பட்டாசோட விற்பனை சிறப்பாக இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
எவ்வளோ
விலை ஒரு தட்டுப்பாடை பொறுத்து சொல்ல முடியும். இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ப்ரொடக்ஷன் ட்ராப். போன வருஷத்துக்காண்டி இந்த வருஷம் வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீத தயாரிப்பு வந்து கம்மி.
என்ன காரணம்?
தொடர் விபத்துகள், அரசாங்கம் எடுக்கிற தொடர் நடவடிக்கைகள், இன்னொன்று வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட ஒரு சில விழிப்புணர்வு, பட்டாசு தயாரிக்கிறவங்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு, இப்படி செஞ்சால் போதும். ஏன்னா விபத்துகள் என்னதோ காரணத்தை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு சில சில ஆக்சிடைசர் ஏதோ மாற்றி இப்போ யூஸ் பண்றதுனால விபத்து நடக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பச்சைப்பு வந்து பேன் பண்ணியிருக்காங்க. அதனால வேறு சில ஆக்சிடைசர் மாற்றி போறதுனால ஒரு சில விபத்து நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ தயாரிப்பாளர் ஒரு ஒரு ப்ராடக்ட் செய்யும்போது பல விதம் யோசிக்கிறாங்க, இப்போ செய்ய தயங்குறாங்க. அதனால ஷார்டேஜ் வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இல்லை, உண்மையிலே ரிவோகேஷன் பார்த்தீங்கன்னா விபத்து நடந்தது இல்லை. ஒரு சஸ்பெண்ட் ஆகிற ஃபேக்ட்ரிக்கு வந்து இன்னைக்கு குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு குறையாம ஆகுது. விபத்து நடந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து குறைஞ்சபட்சம் மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆன ஃபேக்ட்ரிலாம் கூட இருக்குது. அரசாங்க ஸ்டெப் எடுத்து அவங்க ப்ரொசீஜர் ஃபார்மாலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு தள்ளி போயிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு சிவகாசியில் சஸ்பெண்ட் பண்ண ஃபேக்ட்ரி கிட்டத்தட்ட எழுபது ஃபேக்ட்ரிக்கு மேலே சொல்கிறாங்க. பட்டாசு உற்பத்தி தடை செய்யப்பட்ட ஃபேக்ட்ரி மட்டும் எழுபது ஃபேக்ட்ரிக்கு மேலே இருக்குது விருதுநகர் மாவட்டத்தில். கண்டிப்பாக பாதிக்கும். பொதுமக்களுக்கு என்னோட கைண்ட் அட்வைஸ் என்னன்னா, போன வருஷம் தீபாவளி டயத்தில் இந்த ஆன்லைனில் பட்டாசு பர்ச்சேஸ் பண்ணி ஆசையோட வெப்சைட்ல பார்க்குறாங்க, புதுசு புதுசாக காமிக்கிறாங்க, பார்த்து மக்கள் வந்து ஏமாந்து ரூபாய் கட்டிடுறாங்க. ஏன்னா ஆன்லைன் முதல் ரூபாய் வாங்கிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு போகிற சரக்கு வேற ஏதாச்சும் ஒன்று அனுப்பிச்சுடுறாங்க. அவங்க டிஸ்பிளே காமிக்கிறது ஒன்று, சரக்கு ஒன்று, சொல்கிற கம்பெனி ஒன்று, போகிற சரக்கு ஒன்று. இதில் ஏமாந்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதே மாதிரி நிறைய வெப்சைட் டம்மியாக இருக்குது. இப்போ வாங்கி பேமெண்ட் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு தீபாவளி முடிஞ்சா அவங்க வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணி பேங்க்கை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எங்கிட்ட மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பதுக்கு மேற்கொண்ட கம்ப்ளைண்ட் எங்களுக்கு வந்துச்சு. ஆனால் இந்த விவரத்தை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஆன்லைன் வணிகத்தை வந்து உச்சநீதிமன்றம் தடை செஞ்சிருக்கு. அப்போ தடை செஞ்சதுல போய் நான் ரூபா போட்டு ஏமாத்திட்டேன்னு சொல்லி யாரும் போலீஸ்லேயே யார்ட்டையும் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அப்போ எங்களை மாதிரி யார்கிட்ட சொல்றாங்க, நம்ம சொல்லக்கூடியது அப்படி செய்யாதீங்க, வாங்காதீங்க, நேரடியாக வாங்குங்க, உங்க ஊர் வியாபாரத்தை வாங்குங்க, இல்லை கடைகளில் வந்து நேரில் வந்து வாங்குங்க. இதுதான் எங்களோட கைண்ட் ரிக்வஸ்ட். நான் பொதுமக்கள்கிட்ட சொல்றது என்னன்னா, ஆன்லைன் பட்டாசு வணிகத்தை தவிர்த்து நேரடியாக பட்டாசு கொள்முதல் பண்ணி அதை பார்த்து என்ன சரக்கு வாங்குறோம் ஏதுங்கிற பார்த்து வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு கொள்முதலையும் ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா தீபாவளி நேரத்தில் வாங்கிட்டு ஏமாந்து போயிடக்கூடாது.
பொதுமக்கள் நிறைய பேர் ஏமாறுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் ஆன்லைனில் போனால் இருபத்தி முப்பது சதவீதம் ஏமாந்து தான் போகிறாங்க.
மோசடி கும்பல் அதிகமாக இருக்கு.
நிறையாவே இருக்கு. அதாவது என்கிட்ட சொல்றீல்ல, தீ போன தீபாவளி முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் எனக்கு வர்ற ஃபோன்ல அதுதான். இந்த மாதிரி நான் ரூபா கட்டினேன், இப்போ போட்டோம்னா அந்த வெப்சைட் இல்லை, இப்போ அந்த ஃபோன் நம்பர் இல்லை, அந்த மாதிரி சொல்றது வந்து நிறையா இருக்காங்க. அது மக்கள் வந்து அது ஏமாறக்கூடாது.